துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று உற்சாகத்தையும் எதிர்பாராத வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாளாக அமையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். இது பொருளாதார நிலைமையை சீராக வைத்திருக்க உதவும். இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். எனவே செலவுகளை திட்டமிட்டு நிர்வகிக்க வேண்டும். உங்கள் முயற்சிகளில் வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பையும் வழங்குவார். இது குடும்ப உறவுகளை மேலும் வலுவாக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பீர்கள். பிள்ளைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மாலையில் குடும்பத்தினருடன் உறவினர்களின் வீட்டில் நடைபெறும் விசேஷ நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கும். இது உறவுகளை வலுப்படுத்தும். அனைவருடனும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ள நல்ல நேரமாக அமையும். வியாபாரத்தில் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. புதிய வாடிக்கையாளர்கள் சேரலாம். பழைய ஒப்பந்தங்கள் முடிவுக்கு வரும். இதனால் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பணியாளர்களும் நல்ல ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். இதனால் தொழில் வெற்றிகரமாக நடைபெறும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் அனுகூலமாக முடியும். அரசு அதிகாரிகளிடம் வழிகாட்டல் தேவைப்படும் காரியங்கள் சாதகமாக முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களின் ஆதரவால் பணவரவு கிடைக்கும். அவர்கள் மூலம் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக உணர்வும் பக்தி மனோபாவமும் அதிகரிக்கும். மொத்தமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு நல்ல நாளாக இருக்கும். பணவரவு, குடும்ப உறவுகள் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். செலவுகளை கட்டுப்படுத்தி உறவுகளை மதித்து நடந்து கொண்டால் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் பெறலாம்.